அனைவருக்கும் நமஸ்காரம். போன பகுதியில் ஆண்டாளும் பெரியாழ்வாரும் பேசிக்கொள்கிறார்கள். கண்ணன் கோகுலத்தில் பச்சை குதிரை விளையாட்டு விளையாடினானாம். அதில் என்ன நடந்தது பார்ப்போமா? தந்தையின் கவனத்தை ஈர்த்து விட்ட பின்னே கோதை கதையை தொடங்க ஆரம்பிக்கிறாள். வரிசையில் இன்னும் விளையாடாமல் நின்றுருந்த மீதி நண்பர்கள் எல்லாரும் விளையாடி முடித்த உடனே தெய்வலோகத்திலேருந்து வந்தவர்களுடைய முறை வந்ததுப்பா. முதல்ல சிறுவனாக இருந்த பிரம்மா ஓடி வந்தார். வேகமாக ஓடி வந்தவர் கண்ணன் கிட்டக்க வந்தோன்னு, ஐயோ பகவானை நான் எப்படி தாண்டறது அப்படின்னு பதறி போனாராம். தாண்டாமலே கண்ணனை ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு அப்படியே ஓடி போயிட்டார். அடுத்து சிறுவனா வந்த சி சிவனுக்கும் கண்ணனை நெருங்கிய உடனே, ஐயோ இவன் பகவானாச்சே, இவனை போய் நான் எப்படி அப்படின்னு ஒரு பெரிய யோசனை வந்தது. உடனே அவரும் பிரம்மா மாதிரியே அவனை தாண்டாமல் அப்படி பிரதட்சிணமாக செய்துட்டு போனாராம். இப்போ அடுத்ததா வரிசையில் நிற்கிறது இந்திரன். ம் இந்த பிரம்மா சிவன் போல இல்லாமல் நானாவது நன்னா விளையாடி எங்களோட குழுவோட மானத்தை நான் காப்பாற்றணும்னு மனசில் தீர்மானம் பண்ணிட்டு படுவேகமாக ஓடி வந்து அந்த கண்ணனை தாண்டறதுக்கு முயற்சி பண்ணானாம். எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காளாம். அப்படி அவ்வளோ வேகமாக ஓடி வந்தவன் கண்ணன் கிட்டக்க வந்தோன்னே, ஐயையோ இவன் ஆயர் புத்திரன் அல்லவா, இவன் கருந்தெய்வம் அரும் தெய்வம் அப்படின்னு நினைவு வந்துதாம். உடனே தன்னோட நெ தலையை நிலத்தில் படும்படி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணினானாம் கண்ணனுக்கு. இப்படியே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பண்ணோன்னே கூட இருந்த அந்த ஆயர்குலத்து நண்பர்கள் எல்லாம், என்னடா கண்ணா பக்கத்து கிராமத்துலேருந்து வந்த இந்த நண்பர்கள் எல்லாரும் இப்படி பண்ணிட்டாலே ஒன்ன அப்படின்னு நினச்சாலாம். இதுக்காக அவள்கிட்ட நீயா பறிஞ்சு பேசின அப்படின்னு எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சார்களாம். இந்த கதையை அப்படியே கோதை பட்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது பட்டருக்கும் ஒரு சிரிப்பு வந்ததாம். சேர்ந்து என்ன புரிஞ்சின்ற கோதை அப்படின்னு பெரிய ஆழ்வார் கேட்டாராம். அதற்கு கோதை, அதாவது ஆண்டாள், என்ன பதில் சொன்னால் தெரியுமா? அந்த கோகுலவாசிகள் எல்லாம் தன்னுடைய உறவாக நினைத்தார்கள். அதனால கண்ணனை அருகிலிருந்து அனுபவிக்கும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. அதே சிவன், பிரம்மா இவர்கள் எல்லாரும் பகவானாக பார்த்ததுனால அவர்களால் அவனை அனுபவிக்க முடியலைப்பா அப்படின்னு சொன்னாலாம். நீங்க என்னப்பா சொல்ற இதுக்கு அப்படின்னு கேட்டுட்டு சரளமாக கதையை சொல்லி முடித்த அக்கோதையை ஆழ்வார் இத்தனை உண்மை தெரிந்து வைத்திருக்கிறாளே என்று ஆச்சரியப்பட்டாளாம். அப்பா உங்களோட அபிப்பிராயம் என்ன என்று கோதை மறுபடியும் கேட்க ஆழ்வார் இயல்பு நிலையை அடைந்தார்.
உருக்கமாக பக்தி பண்ணுறேன் பேர் வழின்னு சோஸ்திரம் பண்ண ஆரம்பித்தா பகவான்கிற அந்த நேத்திரத்தால் நமக்கு கடாட்சம் பண்ண கால தாமதமாகிவிடும். அதே ஒரு நண்பனாக நினைத்தால் குச்சேலனுக்கு எப்படி கண்ணன் உதவி செய்தானோ அதே போல நமக்கும் அவன் உதவி செய்வான் என்று சொன்னார். ஆழ்வாரின் வார்த்தைகளில் கோதையின் முகம் பிரகாசித்தது. உள்ளத்தை மறைத்து கோதை சொன்ன அந்த வார்த்தைகள் ஆழ்வாரை சரியானபடி சென்று அடையாததால் அவள் எப்போதும் அப்பாவியாய் அவர்களுடைய வேல்களை கவனிக்க சென்றார். அடுத்து கோதையும் பெரியாழ்வாரும் என்ன பேசிக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.